இப்ப ஏன்னு கேட்டா, என்னைய பொறுத்த அளவுல இன்றைக்கு உலகத்துல வந்து நடந்துட்டு இருக்குது, அல்லாஹ் வந்து இந்த ஜெருசலம் அப்படின்ற பிரச்சனையை வச்சு நல்லவங்களையும் கெட்டவங்களையும் பிரிக்கிற வேலையை வந்து அல்லாஹ் மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய, அதாவது உலகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அப்ப அதன் அடிப்படையில இங்க உண்மைக்குமே இந்த ஜெருசலத்துல வந்து என்னதான் நடக்குது ஏன்னு கேட்டா, இது சம்பந்தமா ப்ராஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க, ஹதீஸ்கள் வழிகாட்டுதல் எக்கச்சக்கமா இருக்கு. இதுல பத்தி ஏன் பேசப்படுது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கவலை தான் நான் பேசுறேன். அது மட்டும் இல்லாம இதை வந்து பாக்குறவங்க நீங்க இஸ்லாம் அப்படின்ற மார்க்கத்துல எந்த நீங்க பிரிவா இருந்தாலும் சரி, எனக்கு அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்ல. நான் வந்து இவர் அந்த மதத்தை சார்ந்தவரா, இவர் இந்த பிரிவை சார்ந்தவரான்ற எந்த ஒரு கடுப்புலையுமே வந்து நான் பேசுறவர் இல்ல. அல்லாஹ் அக்பர், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றீங்களா, எல்லாம் முஸ்லீமா தான் நான் வந்து பார்ப்பேன். மாற்று கருத்துல வந்து இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உலகம் இந்த இருக்கக்கூடிய அமைப்புல வந்து ஒத்துமையா வாழ்வதற்கு விடவே மாட்டாங்க. அது மிக கஷ்டமா இருக்கு. அதனால மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கு எங்களை வந்து பிரிவுபடுத்தி வச்சுக்கிறதுக்கு. அதுல சியா சுன்னி அப்படின்னு சொல்றது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த சியாவும் சுன்னியும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து இந்த உலகத்துல வந்து உருவாக்கி இருக்காங்க. அதுல லாபம் எப்படின்னு கேட்டா, ஒரு தங்க முட்டை போடுற வாத்து மாதிரி நினைச்சுக்கோங்களேன். இந்த அமெரிக்காவுக்கு ஆயிக்கட்டும், நேட்டோ கண்ட்ரிஸ்க்கு ஆயிக்கட்டும், இல்லாட்டி இந்த பேலஸ்டைன்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்களை இனப்படுகொலை பண்றாங்க இல்லையா, இதுக்கு யார் யாரெல்லாம் பின்னுக்காரங்க உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தங்க மழை பெய்யுற மாதிரி தான் இந்த சியா சுன்னி பிரச்சனை அப்படின்னு சொல்றது. அதை டீப் அனாலிசிஸ் பண்ணி ஏன் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டியவங்க சொல்லப்படுறாங்கல்ல அப்படின்னு ஒரு சரியான கவலையா இருந்துச்சு. அது எப்படி போனாலும் இந்த பாலஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில இன்றைக்கு அது யாரா இருந்தாலும் சரி, அங்க எக்ஸாக்ட்லி என்ன தான் நடக்குது ஏன்னு கேட்டா, இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான். ஏன்னு கேட்டா, பாலஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 1948க்கு முந்தி அங்க முஸ்லீம்கள் இருந்தாங்க. சோ இங்க ஒரு காணி பிரச்சனை போயிட்டு கொண்டிருக்குது, இடம் சார்ந்த பிரச்சனை போயிட்டு கொண்டிருக்குதுன்னு எல்லாம் நினைச்சு கொண்டிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்றான்னு கேட்டா, கிரேட் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்றானே, அதாவது பாலஸ்டைன் என்ற பிரச்சனை மட்டும் இல்லை அவங்களுக்கு வேணும், அந்த பூமி மட்டும் இல்ல, ஈராக் போகுது, ஈஜிப்ட் போகுது, சவுதி அரேபியாவுல மக்கா மதீனா கூட அதுக்கு வந்து வருது, ஜோர்டன் குவைட்ல ஒரு துண்டு வருது, ஈஜிப்ட் போகுது. சோ அப்ப இங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் ஒன்று இல்லையே, இன்னும் பெருசா வந்து போயிட்டு இருக்குது. அப்ப இவங்களோட அஜெண்டா தான் என்ன, இவங்களோட பிளான் தான் என்ன, இங்க என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி அதிகமானவங்களுக்கு தெரியாது. இந்த பூமி முஸ்லீம்களுக்கு எப்படி சொந்தம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க, பேக்ட் ஆஃப் உமர்னு சொல்லி. அது முஸ்லீம்களுக்கு தெரியுமா? ஏன் சொல்ல வேண்டியவங்க சொல்லி கொடுக்குறாங்கல்ல. அது மட்டும் இல்லாம பெல்ஃபர் டெக்ளரேஷன் ஒன்று போட்டாங்களே, அந்த பெல்ஃபர் டெக்ளரேஷன் மூலியமா பிரிட்டிஷ் அரசாங்கம் இல்லாத ஒரு இஸ்ரேல் நாட்டை உருவாக்கி கொடுத்துச்சு. அப்ப உருவாக்கி கொடுக்கணும்னு சொன்னா இஸ்ரேலுக்கு இவ்வளவு நாள் எங்க இருந்துச்சு? ஏண்டா அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல இருந்து அப்படியே அந்த சந்ததி பல்கி பெருகி வருது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆயிக்கட்டும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆயிக்கட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆயிக்கட்டும், எல்லாத்தோடையும் வந்து வாழ்ந்தவங்க தானே. திடீர்னு என்ன ஆச்சு? இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டா எத்தனை பேருக்கு பதில் சொல்ல தெரியும்? ஏன்னா முஸ்லீம்கள் வந்து, முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வச்சு கேள்வி கேட்கறாங்க. நியாயமா நான் கேட்கிறேன், நீ உண்மையான முஸ்லீமா அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது முஸ்லீம்கள் வந்து பதில் சொல்றாங்க இல்ல. சோ அதன் அடிப்படையில நாங்க முக்கியமா ஒவ்வொரு முஸ்லீமா நாங்க தெரிஞ்சு வச்சுக்கிறோம், பாலஸ்தீன்ல நடக்கக்கூடிய பிரச்சனை என்னது, அது வரலாறு ரீதியா எப்படி அல்லாவின் வழிகாட்டுதலின்படி முஸ்லீம்களுக்கு இது எப்படி கனெக்ஷன் ஆகுது, எப்படி முஸ்லீம்களுக்கு சொந்தம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இந்த பூமியை வந்து கேப்சர் பண்ணி அந்த பேக்ட் ஆஃப் உமர் என்ற அக்ரிமெண்ட் மூலியமா யூதர்களுக்கு அங்க போயிட்டு குடியமர்வதற்கு தடை அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு, ஆனா சுத்தி பார்க்கறதுக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்தாரு.